Welcome to Sindhu Samayal. நம்ம இன்னைக்கு பண்ண போகிறது வந்து 7 cup barfi. அதுக்கு மெயினாக என்ன தேவைன்னா, 1 கப் ஃபுல்லாக குமிச்சி அள்ளி ஒரு கடலை மாவு 1 கப் ஃபுல்லாக, 3 கப் சுகர், மூணுலையும் ஹாஃப் ஹாஃப் கப்பு தான் வச்சுருக்கேன். ஹாஃப் ஹாஃப் கப் சுகர், 3/4 கப்பு பால், 3/4 கப்பு நெய், 1/4 கப்பு தேங்காய் துருவல். இது எதுக்காக 7 கப்னா 7 கப்பு இருக்குது பாருங்கள். 1 2 3 4 5 6 7, 7 கப். அதனால் 7 cup barfi. இப்போ இதை எல்லாத்தையும் அடுப்பை ஆன் பண்ண வேண்டாம், எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி சீனி கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அடுப்பை ஆன் பண்ணாமல் சீனி கரையிற வரைக்கும் கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். 5 மினிட்ஸ் மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி 5 மினிட்ஸ் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டின உடனே சுகர் ஓரளவுக்கு நல்லா கரைஞ்சிரும். கரைஞ்ச பிறகு நம்ம என்ன பண்ணணும், அடுப்பை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணி சிம்மில் வச்சுக்க வேண்டியது. ஃப்ளேம் எப்போவுமே எந்த ஸ்வீட் பண்ணாலும் நம்ம மீடியம் தீயில வைக்கணும், இல்லை கொஞ்சம் நல்லா கம்மி பண்ணி சிம்மில் வச்சே பண்ணோன்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நான் ஒரு 5 மினிட்ஸாக கிண்டிக்கிட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், அடியில் கொஞ்சம் வெள்ளையாக வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி சிம்மில் வச்சே கிளறிக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்வீட் கரெக்டாக ஒரு 10 to 12 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். வெள்ளையாக வர ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அப்படியே வெள்ளையாக பூத்து வர்ற மாதிரி ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸில் இந்த ஸ்வீட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கே பாருங்கள், நல்லா ஷைனிங்காக அடியில் அப்படியே பர்ஃபி பூத்து வர்ற மாதிரி வருது பார்த்தீங்களா? கரெக்டான பதத்தை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த இப்படி பெரட்டி விட்டால் பாருங்கள், அடியிலேருந்து இப்படி வெள்ளை கலராக வர ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு நிமிஷம்தான் கிண்டிட்டு தட்டிடுறேன்.
ஒரே ஒரு நிமிஷம் தான். இந்த பிளேட்டில் அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நெய் தடவி வச்சுக்கிறோம். இந்த பிளேட்டில் தான் கொட்ட போகிறோம் நம்ம. இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நான் சொல்கிற அளவில் அதே அளவில் பண்ணிங்கன்னா இதே மாதிரி பர்ஃபெக்டாக பர்ஃபி ரெடியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நல்லா இந்த இப்படி அடியில் ஃபுல்லாமே வெள்ளையாயிடுச்சு. எல்லா பக்கமும் பரட்டினாலும் அடியில் வெள்ளையாயிடுச்சு. இப்போ தூக்கி நம்ம தட்டிடலாம். ஓகேவா? அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். தட்டிட்டு இப்படி டேப் பண்ணி வச்சுருவோம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து வந்து நம்ம கட் பண்ணலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம ஸ்லைஸ் போட போகிறோம். நமக்கு எப்படி விருப்பப்பட்ட இதில் டைமண்ட்னா டைமண்டு, ஸ்கொயர்னா ஸ்கொயரு, அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறினோடனே ஒரு இப்போ 5 மினிட்ஸ் ஆயிருக்கு. இல்லை ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இன்னும் நல்லாவே, அதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துல இப்படி கட் பண்ணி வச்சிடணும். நம்ம ரொம்ப லேட்டாக கட் பண்ணோன்னா பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சு. நன்றி.